Hi friends, welcome to Gomu's lifestyle. வீடு பாத்ரூமு வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடையில் அதிகமாக காசு கொடுத்து ஸ்ப்ரே ஓடனெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். இனிமேல் அதிக காசு கொடுத்து அந்த மாதிரி எதுவுமே வாங்காண்டாம். இந்த பொருள் இருந்தால் போதும், உங்கள் வீடு முதல் பாத்ரூம் வரைக்கும் நல்ல வாசனையாக இருக்கும். அது எப்படி அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த summer டைமில் வாங்குகிற தேங்காயெல்லாம் சீக்கிரமாக அழுகி போயிடும். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும், நமக்கு சீக்கிரமாக கெட்டு போயிடும். அந்த மாதிரி தேங்காய் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கும்போதே தேங்காயில் இந்த குடும்பி இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. குடும்பி இல்லாமல் வாங்கவே வாங்காதாங்க. குடும்பி இல்லாமல் தேங்காய் வாங்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். தேங்காய் வாங்கிட்டு வந்து அந்த தேங்காவை படுக்க போடக்கூடாது. இந்த மாதிரி குத்தி தான் வைக்கணும். அப்படி வச்சோம் அப்படின்னா தேங்காய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கீழே வந்து நம்ம தேங்காவை படுக்க போயிட்டுட்டீங்க அப்படின்னா தேங்காய் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். 6 மாதம் ஆனாலுமே தேங்காய் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி குத்தி வச்சிங்கன்னா தேங்காய் வந்து கெட்டே போகாது. எப்பவும் கடையிலேருந்து தேங்காய் வாங்கும்போது குடும்பியோட வாங்கிட்டு வாங்க. தேங்காய் உடைக்கும் போது சில பேருக்கு வந்து ஒரு சைடு அதிகமாகவும் ஒரு சைடு கம்மியாகவும் உடைக்க வரும். இல்லை அப்படின்னா அந்த கண்ணுக்கு நேராக வந்து தேங்காய் வந்து உடஞ்சிரும். அந்த மாதிரி தேங்காய் வந்து கண்ணுக்கு நேராக உடைக்கக்கூடாது. தேங்காவை எப்படி சம அளவில் உடைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக ஒரே ஒரே தட்டில் தேங்காய் வந்து உடஞ்சிரும். தேங்காயில் இருக்க குடும்பியை எடுத்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு தேங்காவை இந்த மாதிரி நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நனைச்சிட்டு தேங்காவை உடைச்சோம் அப்படின்னா ஒரே ஒரே அடியிலேயே தேங்காய் வந்து நல்லா உடஞ்சிரும். அதே மாதிரி தேங்காய் வந்து ரெண்டு பக்கமும் சம அளவில் உடச்சி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா நனைச்சி எடுத்துட்டு ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய் தண்ணிக்காக. தேங்காய் உடைக்கும் போது அந்த 3 கண்ணில் ஒரு கண்ணை வந்து இந்த பெருவரல் வச்சு இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த கண்ணுக்கு நேராக ஒரு கோடு இருக்கும். அந்த கோட்டில் ஒரு தட்டு தட்டுனீங்க அப்படின்னா தேங்காய் ஈஸியாக உடஞ்சிரும். நான் இப்போ பாருங்கள் ஒரு தட்டு தட்டுறேன், எனக்கு வந்து உடஞ்சிருச்சுது. இப்போ இன்னொரு தட்டு தட்டிட்டேன் அப்படின்னா இப்போ தேங்காவை நம்ம ரெண்டாக எடுத்துடலாம். பாருங்கள், தேங்காய் வந்து நல்லாவே உடச்சி கிடச்சிருக்குது. ரெண்டு பக்கமும் சம அளவில் இருக்குது. இதை நம்ம துருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் உடைக்க தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் நீங்கள் தேங்காய் உடைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் வந்து ஈஸியாக உடைச்சிடலாம். இந்த தண்ணியை தூர ஊற்றிடாதங்க. இந்த வெயில் டைமில் இந்த தேங்காய் தண்ணியை குடிங்க, ரொம்பவே நல்லது. ஆப்பத்துக்கு மாவு அரைக்கும் போது இந்த தேங்காய் தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா ஆப்பம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடைச்ச தேங்காவை 2 வாரத்துக்கு வெளியில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உடைச்ச தேங்காயில் கொஞ்சமாக வந்து தூள் உப்பு எடுத்துட்டு தேங்காய் ஃபுல்லாக வந்து லைட்டாக இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு கையால் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க, எல்லா பக்கமும் ஒன்று போல் பரவுற மாதிரி. தேங்காயில் உப்பு தடவி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காயில் தண்ணியே இல்லாமல் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உப்பை வந்து தூவி விட்டுக்கோங்க. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜெலாம் இருக்காது. தேங்காவை இந்த மாதிரி வந்து உப்பு தடவி தான் வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உப்பு பானைக்குள்ளேயே வந்து தேங்காய் வந்து புகுத்து வச்சிருவாங்க. இந்த மாதிரி உப்பு தடவி வச்சீங்க அப்படின்னா 2 வாரம் ஆனாலும் வெளியில் தேங்காய் இருந்தாலும் கெட்டே போகாது. இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரே நிமிஷத்துக்குள்ள 2 கிலோ வெண்டைக்காய் இருந்தாலும் ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். இதுக்கு ஒரே ஒரே ரப்பர் பேண்ட் மட்டும் இருந்தால் போதும். உங்கள் கையில் எந்த அளவுக்கு வெண்டைக்காய் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கையில் வந்து வெண்டைக்காவை எடுத்து வச்சுட்டு வெண்டைக்காயோட மேல் பகுதியில் ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டு விட்டுருங்க. இப்போ நீங்கள் கட் பண்ணினீங்க அப்படின்னா சொடக்கு போடுற நேரத்தில் நீங்கள் வந்து எத்தனை கிலோ வெண்டைக்காய் இருந்தாலுமே நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிடலாம். இது வெண்டைக்காவுக்கு மட்டும் அல்ல, பீன்ஸு, அவரைக்காய், காராமணி இந்த காய்க்குமே இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு நீங்கள் கட் பண்ணினீங்க அப்படின்னா நிமிஷத்தில் எவ்வளோ காயாக இருந்தாலும் ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணுறேன். நீங்கள் பொரியலுக்கு கட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இனிமேல் காய் கட் பண்ணுறதுக்கு கவலையே இல்லை. இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வாங்கிட்டு வர்ற வளையல் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தது அப்படின்னா கையில் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கையில் போடுறதுக்காக சோப்பு வந்து அப்ளை பண்ணிட்டு போடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வந்து கையில் அப்ளை பண்ணிவிட்டு வளையல போடுவோம். இனிமேல் அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யாண்டாம். முகத்துக்கு போடுற பவுட்ரு மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக வளையல போட்டுடலாம். நீங்கள் போடக்கூடிய கையில் வந்து பவுடரை இந்த மாதிரி தூவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு வளையல போட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வளையல் உள்ளே போயிடும். அதேமாதிரி வளையல் போட்ட வளையலை நமக்கு கலட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி பவுடரை தூவிட்டு நீங்கள் வளையலை கலட்டுனீங்க அப்படின்னா ஈஸியாக கலட்டிடலாம். என்னோட வளையல் போடவே முடியாமல் இருந்தது. இப்போ பாருங்கள், நான் பவுடரை தூவிட்டு கையில் போட்டதும் அது வந்து நல்லா வலிக்கிட்டு ஈஸியாக கையில் போயிருச்சுது. இந்த summer டைமில் எறும்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கிச்சனில் லேசாக வந்து சுகரோ காஃபியோ கொட்டியிருந்தா கூட எறும்பு வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி எறும்பு வரக்கூடாது அப்படின்னா எறும்பு இருக்கிற இடத்துல கொஞ்சமாக வந்து முகத்துக்கு போடுற பவுடரை இந்த மாதிரி தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு எறும்பு கூட இருக்காது. நம்ம வீடு பாத்ரூமு வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக அதிகமாக காசு கொடுத்து விலையுயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இனிமேல் அதிகமாக காசு கொடுத்து நீங்கள் கடையிலலாம் எதுவும் வாங்கணும் தேவையே இல்லைங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சையே நம்ம வீட்டையும் பாத்ரூமையும் நல்லா வாசனையாக மாற்றலாம். வேஸ்டான பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 4 ஸ்பூன் வந்து சோடா உப்பு, அதாவது ஆப்ப சோடா சொல்லுவோம்ல அதுதான், 4 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். 4 கற்பூரம் எடுத்திருக்கிறேன். 2 கற்பூரத்தை உள்ளே அப்படியே போட்டுட்டு மீதம் இருக்க 2 கற்பூரத்தை கையில் இந்த மாதிரி கசக்குனீங்கன்னா நல்லா பவுடராக ஆயிரும். இதை உள்ளே சேர்த்துக்கலாம். rosewater எடுத்திருக்கிறேன். உங்ககிட்ட rosewater இல்லை அப்படின்னா பன்னீர் கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த சின்ன மூடிக்கு 4 மூடி வந்து சேர்த்துக்கிறேன். 4 ஸ்பூன் சோடா உப்பு, 4 கற்பூரம், 4 மூடி rosewater. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடும்போதே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த பாக்ஸோட மூடியில் சின்ன சின்ன வந்து ஓட்டைகள் போட்டு எடுத்துருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அதோட மணம் வந்து வெளியில் வரும். இந்த மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை உங்களுக்கு எங்கே வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். பாத்ரூமில் வச்சிங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு வாட்டியும் கதவை திறந்துட்டு போகும்போது பாத்ரூம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து இதை வந்து எங்கள் ஹாலில் தான் வைக்க போகிறேன், டிவி பக்கத்தில். நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலுமே நல்லா வாசனையாக இருக்கும். கற்பூரம் ரோஸ் வாட்டர்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம வீடே வந்து நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீடே தெய்வீக வாசனையாகவும் இருக்கும். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட சுடிதார் பேண்டில் பாவாடையிலலாம் நாடா கயிறு வந்து கலண்டு இருச்சுது அப்படின்னா அதை கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை கொடுக்கறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி சேஃப்டி பின்னு தான் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த பின்னை நம்ம பாதியிலே கொடுக்கும்போது நமக்கு வந்து பின்னு வந்து ஓப்பன் ஆயிருச்சுது அப்படின்னா மறுபடியும் நம்ம எடுத்துட்டு தான் கொடுக்கணும். ஊக்கு வச்சு கொடுக்கும்போது ரொம்ப லேட் ஆகும். ஒரு பேனா மட்டும் இருந்தால் போதும், சொடக்கு போடுற நேரத்தில் நாடா கயிறை கொடுத்துடலாம். பெண்ணோட மூடியை கலட்டிட்டு அந்த முனி பகுதியில் இந்த கயிறை வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு மூடியை வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து நீங்கள் நாடா கயிறை பாவாடைக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா சொடக்கு போடுற நேரத்தில் நமக்கு ஈஸியாக கொடுத்துடலாம். இது நீளமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கொடுக்கறது ஈஸியாக கொடுத்துடலாம். ரெண்டே ரெண்டு சுற்றுல நம்ம வந்து நாடா கயிறை கொடுத்து முடிச்சிடலாம். இனிமேல் வந்து ஊக்கெல்லாம் வச்சு நீங்கள் நாடா கயிறு கொடுக்காதங்க. இந்த மாதிரி பெண்ணு மட்டும் இருந்தாலே போதும், ஈஸியாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்மளோட வேலையும் மிச்சம், நம்மளோட டைமும் மிச்சம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கொடுத்தாச்சின்னு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.